சபரிமலை ஐயப்பனை பார்க்க மாலை போட்டிருக்கீங்களா? உங்களுக்கான முன்பதிவை முறையா பண்ணிட்டீங்களா? தயவு செய்து இந்த ஆண்டு நீங்க உங்களோட முன்பதிவை கேர்ஃபுல்லா முன்னாடியே பண்ணி முடிச்சிடுங்க. நவம்பர் மாசம் வரையிலான முன்பதிவு ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்த கட்டமான முன்பதிவுகள் விரைவில் துவங்க இருக்கு. அதை கவனிச்சு முறையா உங்களோட டிக்கெட்டை நீங்க பெற்றுருங்க. நீங்க சபரிமலை தரிசனம் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாலே அதற்கான அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த லிங்க்ல போய் உங்களுடைய மொபைல் எண் மற்றும் உங்களுடைய ஏதேனும் ஒரு அடையாள அட்டையோட எண்ணை சமர்ப்பிச்சு உங்களுக்கான தரிசன நாள் மற்றும் நேரத்தை நீங்க புக் பண்ணி தரிசனத்தை உறுதிப்படுத்திக்கணும். அப்படி உங்களால அந்த டைம்ல தரிசனம் பார்க்க போக முடியல அப்படின்னா தயவு செய்து மொபைல்லையே உங்களுடைய அந்த தரிசன டிக்கெட்டை கேன்சல் பண்ணீங்கன்னா வேற ஏதேனும் பக்தர்கள் அந்த டயத்துல சாமி பார்க்க போவாங்க. ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பக்தர்கள் முன்பதிவின் மூலமாக மட்டும் அனுமதிக்கப்படுகிறார்கள். பத்தாயிரம் பக்தர்கள் ஸ்பாட் புக்கிங் அப்படின்னு சபரிமலை சன்னிதான வளாகம் மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளின் வளாகங்கள் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு கவுண்டர்கள் வாயிலாக ஸ்பாட் புக்கிங் செய்யப்பட்டு ஐயப்ப தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள்.